செப்டம்பர் இருபத்தொன்பது ஆம் தேதி உலக இருதய தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து சேலம் மண்டல தனியார் இன்சூரன்ஸ், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவன ஏஜென்ட்கள் சார்பில் இருதய பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை உதவி ஆய்வாளர் ரவி கொடி அசைத்து துவக்கி வைத்தார். ஈரோடு அரசு மருத்துவமனை சந்திப்பிலிருந்து தொடங்கிய இந்த பேரணி மீனாட்சி சுந்தரனார் சாலை வழியாக சென்று பன்னீர்செல்வம் பூங்காவில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் தினமும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும், புகை, மது வகைகளை விலக்கி இதயத்தை பாதுகாத்திட வேண்டும், மன அழுத்தத்தை குறைத்திட வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி சென்றதோடு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய நோட்டீஸை வழங்கினார். நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். பேரணி முடிவில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.